அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபரகாத்துகு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய இந்த காணொலியில் நான் ஒரு ஏழு வசனங்கள் சொல்லித்தரப்போகிறேன் ஏழு முத்தான வசனங்கள் குரானினுடைய வசனங்களும் அத்தியாயங்களும் எல்லாமே அல்லாஹினுடைய வார்த்தைகள் தான் அதிலே மாற்றுக்கிறது கிடையாது கலாமுல்லா அல்லாஹனுடைய பேச்சு அது அல்லாஹனுடைய திருநாமங்கள் அதாவது அல்லாஹனுடைய கட்டளைகளும் அவனுடைய அவன் இந்த உமத்துக்கு காட்டித்தரக்கூடிய வழிகாட்டுதலையும் தாங்கி நிற்கக்கூடிய வேதம் தான் அல்குரான் அதிலே கருத்தில்லை ஆனாலும் ஏன் முத்தான ஏழு வசனங்கள் என்று சொல்கிறேன் என்றால் இன்றைக்கி நம்மளில் பல பேர்த்துக்கு தேவை இருக்குது எங்களுடைய ரிசுக்கு நிறைவாக கிடைக்கணும் நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் தொழில் வர்த்தகம் எங்களுடைய அலுவலக பணி இன்ன பிற காரியங்கள் எங்களுடைய எங்களுக்கான ரிசுக்குகள் வரவுகள் எல்லாம் வந்து சேரணும் அதில் தங்கு தடை இருக்கக்கூடாது நாங்கள் தோந்து போயிடக்கூடாது நாங்கள் ஏதாவது இழப்பை சந்திச்சிருக்க கூடாது நாங்கள் பெரிய பெரிய நெருக்கடியில் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிறக்கூடாதுன்ற கவலையும் தேட்டமும் நம்மளில் எல்லாத்துக்கும் இருக்குது அதற்கு மிகப்பெரிய அருமருந்தாக இந்த ஏழு வசனங்களும் இருக்கும் பொதுவாகவே ரிசுக்கை அள்ளி தருகிற அத்தியாயங்களில் முதன்மையானது சூரா வாக்கியா நான் இதற்கு முன்னாலேயே நம்முடைய சேனலிலே காணொலியை பதிவு செய்திருக்கிறேன் சூரா வாக்கியாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் ரசூலுல்லா சொன்னாங்க எந்த வீட்டில் தொடர்ச்சியாக சூரா வாக்கியா ஓதப்படுமோ அந்த வீட்டு வாசலுக்கு வறுமை வராதுன்னு நாங்கள் ரசூல்லா இல்லையா அது நமக்கு தெரிஞ்சிருக்கிறோம் அதையும் நாம் பின்பற்ற வேண்டும் அல்லாகவே அதிகமாக தி செய்ய வேண்டும் அத்தோடு சேர்த்து இந்த ஏழு வசனங்களையும் நாம் அதிகப்படியாக ஓதும் பட்சத்தில் நிச்சயமாக நாம் தொழிலில் தோற்று போய்விட மாட்டோம் நமக்கான ரிசுக்கை அல்லா மழையை போன்று கொண்டு வந்து கொட்டுவான் எந்த தங்கு தடையும் இல்லாமல் தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் அகற்றிவிட்டு நம்முடைய ரிசுக்கை ஹலாலாக நம்மை கை நம் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பான் ஏழு வசனங்கள் என்று அறிஞர் பெருமக்கள் குறிப்பிட்டு தருகிறார்கள் எது அந்த ஏழு வசனங்கள் அதை நான் ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன் அது எந்த அத்தியாயத்தில் எத்தனாவது வசனமாக வந்திருக்கிறது என்பதையும் சொல்லுகிறேன் கண்டிப்பாக அவசியமாக குரானை திருப்பி அந்த அத்தியாயத்தை எடுத்து நீங்கள் அந்த வசனத்தை மனநம் செய்து முடிந்தால் ஓதி வாருங்கள் முதல் வசனம் சூரா தௌபாவினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனம் என்ன வசனம் அது ஓதி காண்பிக்கிறேன் நபியை நீங்கள் சொல்லுங்கள் லையுசீபனா இல்லாமா கத்தபல்லாகுலன அல்லாஹ் எங்களின் மீது எதை விதியாக்கி இருக்கிறானோ அதை தவிர்த்து வேறு எதுவும் எங்களை வந்தடையாது ஹுவ மௌலானா அவன்தான் எங்களுடைய எஜமான் வ அலல்லாஹி வல் தவக்கலின் மோமினோன் அல்லாஹுவின் மீதே இறை நம்பிக்கையாளர்கள் முழுமையாக நம்பிக்கை வைப்பார்கள் என்ற பொருள்பட இருக்கிற இந்த வசனம் முதல் வசனம் இதை நாம் ஓத வேண்டும் இரண்டாவது வசனம் எது சூரா யூனுஸ் என்று சொல்லப்படுகிற அத்தியாயத்தினுடைய நூற்றி ஏழாவது வசனம் என்ன வசனம் அது வ ஈ கல்லாஹு பி புர்ரின் ஃபல கேஷி ஃபல ஏதாவது ஒரு தீங்கு உங்களுக்கு ஏற்படுமையானால் அதை தடுக்கக்கூடியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை அல்லாஹை தவிர யாரும் இல்லை ஒ ஈ பி ஹைரின் ஃபல ரா தலீஃப் ஏதாவது ஒரு நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தரன் ஆடிவிட்டால் அதை தடுப்பவரும் உலகத்தில் வேறு யாரும் இல்லை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை உலகத்தில் தடுக்கிறது யாரும் இல்லை ஒரு சோதனை ஒரு கஷ்டம் என்றால் அதையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் உலகத்தில் வேறு யாரும் இல்லை இல்லையா இந்த வசனம் இந்த இந்த இருக்கக்கூடிய வசனத்தை மொத்தமாக நாம் போத வேண்டும் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனம் சூரா ஹூதி என்கின்ற அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஆறாவது வசனம் அது என்ன சொல்லுகிறது

தனக்கான கடமையாக வைத்திருக்கிறான் என்ற பொருளில் இருக்கக்கூடிய இந்த வசனத்தை ஓத வேண்டும் மூன்று நான்காவது வசனம் என்ன சூரா ஹூ அதே சூரா ஹூதிலே இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறாவது வசனம் என்ன வசனம் அது இன்னி வரப்புக்கும் என்னுடைய மற்றும் உங்களுடைய ரப்பாகி அல்லாஹி மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் மாமின் தாபத்தின் ஃபில்லா ஆஹிதும் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமானாலும் சரி அதனுடைய நெற்றியின் ரோமம் அதனுடைய குடும்பிப்பிடி அல்லாஹுடைய கைவசம் இருக்கிறது என்ற பொருள்பட இருக்கக்கூடிய அந்த அந்த வசனத்தை ஓத வேண்டும் இது நான்காவது வசனம் ஐந்தாவது வசனம் எது என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய அறுபதாவது வசனம் அந்த வசனத்திலே என்ன அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் அதனுடைய உணவை அது சுமப்பதில்லை அந்த உயிரணங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி அவனே ரிசுக்கை தருகிறான் அல்லாவே ரிசுக்கை தருகிறான் எறும்பு என்ன தன்னுடைய உணவை தோ தன்னுடைய முதுகில் தூக்கி வச்சுட்டா சுமந்துக்கிட்டு இருக்குது பறவை என்ன கூட்ட விட்டு வெளியே போகும்போது தன்னுடைய இறகையில ரெக்கையில தன்னுடைய ரிசுக்கை தூக்கி வச்சுட்டா சுத்திக்கிட்டு இருக்குது கிடையாது அதுக்கு ரிசுக்கு தர்றதும் அவன் தான் உங்களுக்கு ரிசுக்கு தரதும் அவன்தான் என்ற பொருள்பட இருக்கிற இந்த அன்கபூத்தினுடைய அறுபதாவது வசனத்தை ஓத வேண்டும் இது ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம் என்ன அதே அத்தியாயத்தின் தொடராக இருக்கக்கூடிய அன்கபூத்தின் அறுபத்தி ஓராவது வசனம் அவர்களிடத்தில் கேளுங்கள் வானத்தை பூமியை படைத்தது யார் வானத்தையும் பூமியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் யார் என்று கேளுங்கள் அவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள் இந்த பொருள்பட இருக்கிற இந்த வசனத்தையும் போத வேண்டும் இது ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் என்ன சூரா ஃபாத்தினுடைய இரண்டாவது வசனம் மா எஃப் தஹில்லா ஹுலின்ன சிமிர் ரஹ்மதி ஃபல மும்சி கலஹ தன்னுடைய அருளிலிருந்து மக்களுக்கு தரக்கூடிய எதையும் தடுக்கக்கூடியவர் உலகத்தில் யாருமே இல்லை அல்லாஹ் தரணும் நாடிட்டா அதை தடுக்கிறது உலகத்தில் யார் கொழுகுன்னு நாடினாலும் அதை தடுக்கிறது யாருமே கிடையாது என்ற பொருள்பட இருக்கக்கூடிய இந்த சூரா ஃபாத்திரினுடைய இரண்டாவது வசனம் ஆக ஏழு வசனங்கள் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன் இந்த ஏழு வசனங்களையும் அல்லாஹுமின் நம்பிக்கையோடு நாம் தொடர்ச்சியாக ஓதும் பட்சத்திலே நமக்கான ரிசுக்கை இந்த வசனங்களின் வழியாக அல்லாஹ் நம் நம்பிக்கைக்கு தக்கவாறு கொண்டு வந்து நிறைவாக சேர்ப்பான் தடையில்லாமல் சேர்ப்பான் நம்முடைய வியாபாரத்தில் தொழிலில் நிறைந்த அருளையும் பறக்கத்தையும் கொண்டு வந்து கொடுப்பான் வல்ல அல்லாஹ் தொடர்ந்து இதை பின்பற்றக்கூடிய ஓதக்கூடிய தௌஃபிகேலா நசீபாகுவானாக ஐ மீன் வசலாம் அஸ்லாம் வலைக்கும்